ஹனி கேக் எல்லாம் நம்ம வீட்டில் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? கேக் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப ரொம்பவே சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி ரொம்பவே ஈஸியாக பீட்டர் எதுவுமே தேவைப்படாது நம்ம இந்த ஹனி கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு முட்டையுமே இந்த மாதிரி ஒரு அகலமான பவுலுக்கு நீங்கள் உடச்சி ஊற்றிக்கோங்க. நிறைய பேர் முட்டை இல்லாமல் கேக் செய்யுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துல நீங்கள் நூறு எம்எல் தயிர் சேர்த்துக்கிட்டு ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துருக்கேன். இதே அளவுகளோடு செஞ்சுக்கலாம், நல்லா வரும். இப்போ ஒரு கப்பு சுகர் ரெண்டு முட்டை இது நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ சுகர் எடுத்தோம், அதே கப்பில் அரை கப் அளவு நான் எடுத்திருக்கேன். அரை கப் ஆயில், அரை கப் வந்து மில்க் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு பீட் பண்ணி விட்டால் போதும். வாசத்துக்காக வெனிலா எசன்ஸும் ஊற்றிக்கிட்டேன். வெனிலா எசன்ஸ் இல்லாதவங்க ஏலக்காய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்கிங் பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த பெரிய கப்பில் ஒன்றரை கப் அளவு மாவு சேர்க்கணும். மைதா மாவு அல்லது கோதுமை மாவு சேர்க்கலாம், ரெண்டில் செய்யும்போது நல்லா வரும். எனக்கு ஒன்றரை கப்பு மாவு சரியாக அளவாக இருந்துச்சு. ஒன்றரை கப்பு மாவு, ஒரு கப்பு அளவு சுகர் சேர்த்துருக்கேன். ரெண்டு முட்டை, அரை கப்பு மில்க்கு, அது கூடவே அரை கப்பு அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். வாசத்துக்காக வெண்ணிலா எசன்ஸ். இவ்வளவு தான் நம்ம இதுக்கு சேர்த்துருக்கோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ முட்டைக்கு பதிலாக நீங்கள் நூறு தயிர் மட்டும் சேர்த்துட்டு இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. கேக் செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு அச்சு எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் ஆயில் வந்து நல்லா தடவிட்டு பிரியாணி சட்டி நான் எடுத்திருக்கேன். ஹீட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கேக்கை உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போது நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே அதை விட்டுட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுருங்க. இப்போ நல்லா சிம்மில் சின்ன அடுப்பில் வச்சுட்டு சரியாக ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். சூப்பராக நமக்கு கேக் ரெடி ஆயிருச்சு. இப்போது நான் இந்த மாதிரி கத்தி எடுத்து குத்தி பார்த்தேன், ஒட்டலை, நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம இப்போது ஓரத்தில் இந்த மாதிரி கத்தியை வச்சு எடுத்து விடுங்க. அப்போ தான் எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து சுலபமாக இருக்கும். இப்போ இந்த கேக்கை வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒருவேளை உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இல்லை அப்படின்னா ஆயில் நல்லா தடவிட்டு கொஞ்சமாக நீங்கள் மைதா மாவை அதில் வந்து தூவி விட்டீங்க அப்படின்னா கேக் ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம ஹனி சேர்த்துக்கலாம். சுத்தமான தேன் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் இது கரைஞ்சால் போதும். கேக் சின்னது அப்படிங்கிறதுனால நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துருக்கேன். இதுவே நீங்கள் பெருசாக செய்யும்போது அதிகமாக நீங்கள் சுகர் சிரப் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கை வச்சு குத்தி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றக்கூடிய இந்த ஹனி இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே இறங்கணும். ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி ஃபோர்க்கை வச்சு குத்தி எடுத்துக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லா இடமும் படுற அளவுக்கு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். சுகர் சிரப் செஞ்ச அதே கடாயில் நம்ம மறுபடியும் ஒரு கப்பளவு ஜாம் சேர்த்துருக்கேன். இந்த ஜாம் வந்து நான் ரெடிமேடாக வாங்கினது தான். அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஹனி சேர்த்துட்டு இதை நல்லா நீங்கள் உருக்கி எடுத்துக்கோங்க. சூட்டில் வைக்கும்போது ஜாம் வந்து இந்த மாதிரி வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி கேக்கில் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஜாம் வந்து அப்படியே கீழே ஊற்றிட்டு வரும். லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஊற்றுனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுக்கு ரொம்பவே நமக்கு சுலபமாக இருக்கும். இதே போல் இப்போ எல்லா இடத்துக்கும் நான் வந்து இதை எடுத்து விட்டுட்டேன். இது வந்து டெசிகேட்டட் கோகோனட்டு. இதை வந்து நம்ம இதுக்கு மேலே தூவி விட்டுறலாம். ஹனி கேக் அப்படின்னாலே மேலே இந்த மாதிரி ஜாம் தடவிட்டு அதுக்கு மேலே கோகோனட் தூவினா தான் அது ஹனி கேக்குன்ற மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வேணுங்கிற மாதிரி நீங்கள் பீசஸ் போட்டுக்கலாம். நான் வந்து இதை வந்து எட்டு பீசஸ் தான் போட்டுட்டு அதுக்கப்புறமா அதையும் நான் சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளவுதான். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ ஹெல்த்தியான ஹனி கேக் நம்ம வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு அப்படின்னு. என்னோடய குழந்தைகளுக்கு நான் கடையில் எந்த கேக்குமே வாங்கி கொடுக்க மாட்டேன். இது நான் வந்து வீட்டில் இந்த மாதிரி நிறைய கேக்ஸ் வந்து செஞ்சு கொடுப்பேன். இது மாதிரி சத்து மாவில் கூட நான் செய்வேன் கேக்கு. இப்போ இது ரொம்ப பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதையும் நம்ம ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவ்வளவுதாங்க, சுலபமான செய்முறையில் ஹனி கேக் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.